இதுல இருக்கிறது மாதிரியா ஒரு நேர்மையின்மை எங்கேயாவது இருக்கா? இவர் நேற்று முதலமைச்சர் போய் பார்க்கிறார். அப்போ உள்ள கூப்பிட்டாரா உட்கார வச்சாரா அதுக்கெல்லாம் நான் போக விரும்பல. என்ன அதெல்லாம் உங்க டொமைன், உங்க ரைட்டுக்கு விட்டுறேன். ஆனா திட்டவட்டமா சொல்லணுமா வேண்டாமா? Yes, from tomorrow TASMAC shops இருக்காது. ஏன் டிமாண்ட் பண்ண மாட்டேங்கிறார்? பின்ன அந்த மாநாடே அக்டோபர் ரெண்டு மாநாடே மக்களை ஏமாற்ற, யாரெல்லாம் மது வேண்டான்னு நினைக்கிறாங்க, டாஸ்மாக மூடணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் அது. நேற்றுக்கு போய் பார்த்துருக்கீங்க. உடனே இன்னைக்கு மாநில அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்க ஐநூறு கடை மூடியிருக்கோம்னு. ஆயிரம் கிளப்பு திறந்திருக்கீங்க. அதுல அரசாங்கம் வந்து பில்டு நான் பில்டு, எனக்கு வந்திருக்க தகவலை நான் அப்படியே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்படியெல்லாம் வியாபாரம் நடக்குது.
F L two
ஆயிரம் கிளப்பு இதுக்காக அதிகமாக திறந்திருக்கீங்க.
F L two F L two F L two
அது என்ன சிஸ்டம் பாருங்க.
F L two ஆமாங்க.
அது புது லைசன்ஸ்.
அந்த லைசன்ஸ்ல இவங்க தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து என்னன்னா ஆன் பேப்பர் நூத்தம்பது பேர் தான் கிளப் மெம்பர்ஸ் தான் அதுல இருக்காங்க அப்படின்னு குறிப்பு. ஆனா ஆயிரக்கணக்கான கோடிக்கு வியாபாரம் ஆகுது. அதுல சாதாரண டாஸ்மாக் கடையில் ஆகிற வியாபாரத்தை விட அதிகமா நடக்குது த்ரூ that club. அதனால இது எல்லா விதத்திலும் மக்களை முழுமையாக ஏமாற்றுகின்ற மோசடி அணுகுமுறை. அதுக்கு ஒரு ஃபேக்கெட் அக்டோபர் செகண்ட் கான்ஃபரன்ஸ்ங்கிறது பளிச்சுன்னு நேற்றுக்கு கேட்டிருக்கணுமா வேணாமா? அவங்க செய்யறாங்க செய்யல வேற, it's for the state government to decide. ஆனா திருமாவளவன் அவர்கள் என்ன கேட்டிருக்கணும், எனக்கு நாளையிலிருந்து நான் அக்டோபர் ரெண்டு மாநாடு நடத்துறதுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கின்ற டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருக்க வேண்டும், அதை நாங்க எதிர்பார்க்கிறோம், அது எங்க கோரிக்கை சொல்லலாம்ல. சும்மா இருக்கிற மத்திய சர்க்காருக்கு எதிராக பேசலாம் என்ன? அதுக்கு நீங்க பார்க்கணும்னா அப்ப என்ன ஆகும்? முதல்ல இந்த ரெண்டு ஐட்டம் ஜிஎஸ்டியில இல்ல, ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால், ரெண்டாவது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ். முதல்ல அது சென்டருக்கு போகணும். நீங்க ஏன் அது ரெண்டு மாத்திரம் இன்னும் சேர்க்க விட மாட்டேங்கிறீங்க ஜிஎஸ்டியில? ஜிஎஸ்டியில சேர்த்து maximum marginal rate in G S T twenty eight percent போட்டாலும் வந்து டிஎன்ஜிஎஸ்டி பதினாலு பர்சன்ட், சென்ட்ரல் சிஎஸ்டி பதினாலு. ஸோ உங்களுக்கு பெட்ரோலியம் ப்ராடக்ட்டுக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் அறுபது பர்சன்ட் எல்லாம் ஸ்டேட் எக்ஸைஸ் இருக்கு. அதனால நீங்க கொடுக்குமா? அதே மாதிரி தான் ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால். அதனால அதெல்லாம் மாற்ற வேண்டி வரும். இப்போ உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், நதி நீர் இணைப்பு என்ன? நதிநீர் இணைப்புனா இப்போ மகாநதி கோதாவரி நதிநீர் தமிழ்நாட்டில் இணைக்கணும், காவிரி தென்பெண்ணை அதுலன்னு சொன்னால் நாம் ஆந்திராலையும் அனுமதி கேட்கணும், அது வர்ற பாதையில் தெலுங்கானா இருந்தால் அதுக்கிட்டையும் அனுமதி கேட்கணும், தமிழ்நாடும் கேட்கணும். ஆனால் இதுவே நதிநீர் இன்னைக்கு ஸ்டேட் சப்ஜெக்ட் கன்கரண்ட் லிஸ்டில் இருந்தால் கேட்க வேண்டாம். திட்டத்தை ப்ரிப்பேர் பண்ணி டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை நாம் மாநிலங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால பல விஷயங்கள் இருக்கு. இவர் வேணும்னே போகாத ஊருக்கு வழி தேடுறதுக்காக அந்த அரசியல் சட்ட பிரிவு நாற்பத்தி ஏழு இதெல்லாம் பல தரம் பேசிட்டோம். அதனால அது பேசுறாங்க.
தமிழக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து முதல்ல வந்து பிரதமருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதுல இருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு தந்தை பெரியாருக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லி ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காரு.
தூங்கி எழுந்ததும் பல்லு தேய்க்காம சொன்னார், பல்லு தேய்ச்சதுக்கு அப்புறம் சொன்னார்.
அவருடைய வாழ்த்து செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் பேச போறோமா?
இல்ல அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் பார்க்கறதுக்கு இல்லை. இப்ப ஒரு விஷயம், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்தே சொல்லலை, ஸோ நம்ம கருத்தை சொன்னோம். காத்தால ஏந்த உடனே சொன்னாரா, மூஞ்சியெல்லாம் கழுவி கழுவி அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகி சொன்னாரா, இதெல்லாம் என்ன கேள்வி? இதெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
சார், தமிழகத்துல மதுவிலக்கு சாத்தியமா?
இது ஏன் சாத்தியமில்லை?
மதுவிலக்கு சாத்தியமா?
சமீபத்திய உதாரணம் பீகார். பீகார்ல பூரண மதுவிலக்கு ஏற்கனவே முன்னாடி ஃபுல்லா இருந்தது, ப்ரொஹிபிஷனே இல்லை. இப்ப ப்ரொஹிபிஷன் கொண்டு வரப்பட்டிருக்குல்ல, சாத்தியம் தானே? இங்க உங்களுக்கு ஒரு தகவல் சொல்றேன். அன்னைக்கு எக்ஸ்டெண்டட் ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங் நடந்தது, ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் சென்னையில். அப்போ மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் டாஸ்மாக்ல வருமானம் வருது அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே மத்திய விவசாயத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் என்ன சொல்றாருன்னு கேட்டார். நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடி டாஸ்மாக் ரெவன்யூ வருதுன்னு. என்ன நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடியா? He was shocked, taken aback. காரணம் என்ன, மத்திய பிரதேசத்துல அங்கேயும் மது இருக்கு, ஆனா அங்க எவ்வளவு வருமானம்? பதிமூவாயிரம் கோடி தான். அதாவது இதுக்கு ஒரு பெரிய டிரைவே நடத்துவாங்க போல இருக்கு டாஸ்மாக்ல, விற்பனை ஊக்குவிக்கு இயக்கம். அது பண்ணலைன்னா அது கலெக்டருக்கு அட்லீஸ்ட் கான்பிடென்ஷியல் ரிப்போர்ட்டை மோசமா எழுதுவோம் அப்படின்னு பயப்பட்டு இதை ப்ரொமோட் பண்றாங்க. What sort of government we got? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது சாதிக்கு, அவர் பேர் என்ன, ஜாஃபர் சாதிக், ஒரு ஆயிரக்கணக்கான கோடி கெட்டமின் கடத்தணும்னா அதுக்கு ஒருத்தர்.
அதே மாதிரி இப்ராஹிம் ராமநாதபுரத்தில் ஒரு அணியினுடைய மாவட்ட செயலாளர் எழுபது கோடி. அப்புறம் புதுக்கோட்டை மாவட்ட விவசாய அணி செயலாளர் ரெண்டு கோடி சுந்தரபாண்டியன். இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன போதை அணி அப்படின்னே ஒன்று உருவாக்கலாம், அந்த அளவுக்கு போதை ஏறி போயிருக்கு. அதனால இதோட கூட இன்னும் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னைக்கு காங்கிரஸ்ல என்னவோ ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஏதோ நடத்துறாங்களா, எதுக்காக? இல்ல இல்ல ஹெச் ராஜா ஏதோ தப்பா பேசிட்டான், அது நேற்று முடிஞ்சு போச்சு பன்னுக்கு.
அது நேத்து நடக்கும்.
ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பட்டருக்கும் அஞ்சு பர்சன்ட் தான், ஜிலேபிக்கும் அஞ்சு பர்சன்ட் தான், மிச்சருக்கு மாத்திரம் பன்னெண்டுங்கிறாங்க. என்ன கார வகைகள் எல்லாத்துக்கும் ஒரே ரேட் தான். என்ன இது பேக்கரி ஐட்டம் ஸ்வீட் எல்லாத்துக்கும் ஒரே ரேட் தான். இதுல அம்மா அஞ்சு பர்சன்ட்மா
சர்வீஸ் சர்வீஸ் சர்வீஸ்ல உள்ள உள்ள இருக்கு ஹோட்டல்ல உள்ள ஹோட்டல்ல சாப்பிட்டா சர்வீஸ் செக்டர்ல வந்தாச்சு.
என்ன எங்கிட்ட கூட பில் இருக்கு. என்ன நீங்க
கடையில கடையில வாங்குறதுக்கு ரெண்டு கேஜி எழுபது கிலோ வாங்குறதுக்கு.
அதாவது ராகுல் காந்தி அமெரிக்கால போய் செய்து கொண்டிருக்கின்ற ஒரே பணி எல்லா இந்திய விரோத சக்திகளையும் ஒருங்கிணைப்பது. ஏன்னா Ilhan Omar American Senate member, அந்த அமெரிக்கன் செனட் மெம்பர் பாகிஸ்தானுடைய ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக விஷம் கக்கினார். அது மட்டுமில்ல, அமெரிக்கன் செனட்டிலேயே இந்தியாவுக்கு விரோதமாக பேசியிருக்கார். அதனால இன்னைக்கு ரிப்பப்ளிகன் பார்ட்டியினுடைய பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் முன்னாள் ஜனாதிபதி திரு ட்ரம்ப் அவர்கள் இந்த அம்மாவை சோமாலியாவுக்கு அனுப்பிச்சுடுறது நல்லது. காரணம், இப்ப வந்து கமலா ஹாரிஸ் அவர்கள் இந்தியன் ஆரிஜின், அந்த மாதிரி இல்ஹான் ஒமர் சோமாலியன் ஆரிஜின். அவங்க அமெரிக்காவுக்கும் விசுவாசமா இல்லை, செனட்டிலேயே அமெரிக்கா பற்றியும் மோசமா பேசுறாங்க. அதனால it is better to send her back to சோமாலியான்னு பேசுற அளவுக்கு இந்தியாவுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமை செனட்டர். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பங்களாதேஷை சார்ந்த முஷ்கில் ஃபசல் அன்சாரி, இவர்தான் அங்கு வங்கதேசத்தில் இருக்கின்ற ஹிந்துக்களுக்கு எதிரான வன்முறைக்கு பிரதானமாக இருக்கின்ற ஜிஹாதி. இவரோட ராகுல் காந்தி வாஸ் ஹாப்னாபிங் வித் ஹிம். அங்க பாத்தீங்கன்னா இந்த இல்ஹான் உமரோட போட்டோ எடுத்துக்குவோம், பேசுவோம், அளவுலாகுவோம். அதே மாதிரியா முஷ்கில் ஃபசல் அன்சாரி. இது மட்டும் இல்லை, அவங்க அவரோட கூட போயிருக்கிற டீமோட மைண்ட் செட் அண்ட் பிஹேவியர் ஒரு வன்முறை கூட்டமாக இருக்குமா? நீங்க பார்த்தீங்கன்னா இது எதுவுமே என் கருத்து இல்லை. பப்ளிக்ல வந்திருக்கிற நம்ம ஜேர்னலிஸ்டிக் ஃப்ரெட்டர்னிட்டியில் இருக்கிறவங்க ஆதாரங்களோட பேசி இருக்கின்ற விஷயம். இந்தியா டுடேனுடைய நிருபர் ரோஹித் சர்மா அவர் நம்ம அங்கிள் சாம்ட, யாரு, சாம் பிட்ரோடா, அவர்கிட்ட கேள்வி கேட்கிறார். அவர் வந்திருக்கிறது ராகுல் வர்றதுக்கு முன்னாடி பூர்வாங்க வேலைக்காக. அப்ப ரோஹித் சர்மா கேட்கிறாரு, வங்கதேசத்துல ஹிந்து கோவில்கள் கொளுத்தப்பட்டிருக்கு, ஹிந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இது பற்றி அமெரிக்கன் லா மேக்கர்ஸ்ட ராகுல் பேசுவாரா? அவ்வளவுதான். அதுக்கு அவரை தாக்கி செல்ல பறிச்சு அதுல இருக்கிற மெசேஜை டிலீட் பண்ற அளவுக்கு ஒரு வன்முறையில் ஈடுபடுமா இவரோட போயிருக்கிற கும்பல்? ஆகவே இந்தியாவுக்கு விரோதமாக பேசுவதுதான் ராகுலுடைய செயல்பாடா இருக்கு, ஆன்டி இண்டியன் ஸ்டாண்டு. இதை சொன்னா அவர் யாரு? இந்த ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குல நம்பர் ஒன் அக்யூஸ்டா இருந்தவர், கே செல்வம்னு பேரு. செல்வம் இருக்கிறவருக்கு செல்வம் பெருந்தொகை வந்துடுத்துன்னா அவர் செல்வ பெருந்தொகையாரா? அந்த செல்வ பெருந்தொகை எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு நேத்திக்கு நேஷனல் மீடியா is ராகுல், அவங்க கேப்ஷன் என்னது இல்ல, இஸ் ராகுல் காந்தி ஆன்டி இண்டியன். இதே வார்த்தையில நேத்து இது நடந்திருக்கு விவாதம். ஆகவே ராகுலுடைய செயல்பாடு இந்த தேசத்திற்கு விரோதமாக இருக்கிறது. இதை சொன்னதுக்காக தமிழ்நாடு பூரா மாவட்ட அளவில் காங்கிரஸ் கட்சியில, அதுவும் இப்ப இருக்கிற இன்னைக்கு காலையில நான் வந்து பை காட் சொல்றேன், ரெண்டு காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் அண்ணே கூப்பிடுறாங்கன்னு போறேன், தப்பா நினைக்காதீங்க, நீங்க ஒன்னும் தப்பா பேசலைங்கிறாங்க. என்ன காரணம் என்ன? இவர் அஞ்சு கட்சி அமாவாசைங்கிறது இவருக்கு பொருந்தும். முதல் புதிய பாரதம், அப்புறம் புதிய தமிழகம், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ், எல்லாத்திலும் போயிட்டு இப்ப லாஸ்ட் ரெஃப்யூஜ் காங்கிரஸுக்கு மாநில தலைவர். அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர் நூறு சதவிகிதம் இந்த நாட்டை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாம பேசுறாங்க. பட் you carry on. அதனால ஒன்றும் ராஜாவுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் உண்மை நிலை இந்த நாட்டு மக்கள் இப்ப ஃபீல் பண்றாங்க, இஸ் ராகுல் பீயிங் ஆன்டி இண்டியன் அப்படின்னு. அதனால உண்மையை பேசுறதுக்காக யாராவது கோச்சுட்டாங்கன்னா I am least bother. Thank you.